சிவாய நமக. கஷ்டங்களை நீக்கும் கணக்கம்பட்டி சுவாமிகளின் ஜீவசமாதி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோயிலிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு சிறிய கிராமம்தான் கணக்கம்பட்டி. இவர் கையில் ஒரு மூட்டையுடனே வாழ்ந்ததால் இவரை மூட்டை சாமி என்றும் உள்ளூர் மக்கள் அன்புடன் அழைக்கின்றார்கள். கணக்கம்பட்டி என்ற இந்த சிறிய கிராமத்திலே பிறந்து பல அதிசயங்களையும் பல அற்புதங்களையும் நிகழ்த்தி திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த சிறிய கிராமமான அவருடைய சொந்த ஊரான கணக்கம்பட்டியில் ஜீவசமாதியும் அடைந்துள்ளார். எல்லா வித மனக்குறைகளையும் நீக்கும் கணக்கம்பட்டி சுவாமிகளின் ஜீவசமாதியை தான் இந்த காணொளியில் நாம் தரிசனம் செய்ய இருக்கிறோம்.
தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற போ
ஒரு சிறிய தகரக்கோட்டையின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள கணக்கம்பட்டி சுவாமிகளின் ஜீவ சமாதியை தான் இப்பொழுது நாம் கண்குளிர தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மகானின் ஜீவ சமாதியை தரிசனம் செய்வோர் தங்களுடைய வாழ்வில் பல மாற்றங்களையும், அதாவது செல்வ செழிப்பையும் மனக்கவலையும் நீங்கி பசுமையான ஒரு வாழ்க்கையை வாழ்வதால் எங்கு பார்த்தாலும் இங்கே பச்சை வண்ணங்களை தான் நாம் காண முடியும். இவருடைய ஜீவ சமாதியில் காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை 6 கால பூஜைகள் நடைபெறுகின்றன.
நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ.
இவர் வாழ்ந்த காலத்திலும் இவர் ஜீவசமாதி அடைந்த பிறகும் இவரை தரிசனம் செய்ய வரும் மக்கள் அனைவரின் மனக்குறைகளையும் நீக்கி அனைவரது வாழ்விலும் மாற்றங்களை கொடுக்கும் மகானாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவர் சாய்பாபாவின் மறு அவதாரமாகவே போற்றப்படுகிறார்.
மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய்.
ஒரு அற்புதமான மகானின் ஜீவசமாதியை தரிசனம் செய்த மனநிறைவுடன் அடியார்கள் அனைவரும் நீண்ட ஆயுளும் நிறைவான செல்வமும் உடல் மற்றும் மனநல ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையை கஷ்டங்களை தீர்க்கும் கணக்கம்பட்டி சுவாமிகளின் திருவடிகளையும் சமர்ப்பித்தோம் என்ற மனநிறைவுடன் தங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். சிவாய நமக.
தெய்வமே பேசு.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஏ. திருச்சிற்றம்பலம்.